ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேகா. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, யூடியூப்பில் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டுருக்க வினோத் சங்கீதா அவங்கள பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு ரெண்டே வருஷத்தில் புது வீடு, புது காரு, புது சோபா செட்டு, கை நிறைய பணம் செலவுக்கு இப்படின்ட்டு அசத்துதாங்கன்னு சொல்லி இப்போ ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டுருக்காங்க வெறும் யூடியூப்பில் இவங்க ரெண்டு பேருமே. கிடைக்கும், சும்மா கிடைக்காது இல்லையா? நம்மளாம் சொல்லுவோம், அவங்களுக்கு என்ன யூடியூப்பில் நிறைய சம்பாதிக்காங்க அப்படின்னு தான் நம்மளாம் என்ன செய்வோம், பேசுவோம். ஏன் அதை அவங்க போடக்கூடிய வீடியோவை பார்த்தாலே நம்ம என்ன செய்வோம், ஓ இவ்வளோ காணம் கிடச்சிருக்கா அவங்களுக்கு ரூபா, அதனால தான் அவங்க இந்த மாதிரிலாம் செலவு பண்ணுறாங்க, புதுசாக வீடு கட்டுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே கொஞ்சம் யோசிக்க தோணும். ஆனால் ஒரு நிமிஷம் நீங்கள் அதை யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் எப்படி வந்தது? அவங்க அடிமட்டத்துலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ நான் உங்க முன்னாடி இப்போ கேமராவில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பேசுறதே எத்தனை பேர் கிண்டல் கேலி பண்ணுவாங்கன்னு தெரியுமா? அதே மாதிரி தாங்க அவங்க அடிமட்டத்துலேருந்தே அவங்க வந்து வீடியோ போட ஆரம்பிக்கும் போதே சில பேருக்கு அவங்க போடக்கூடிய கண்டென்ட் வந்து பிடிச்சிருக்கும். சிலவங்களுக்கு இது என்ன பட்டிக்காட்டிலேருந்து வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுதாங்க, அவ பெரிய ராயல் ஃபேமிலியா அப்படின்னு சொல்லி இப்போ கூட ரீசெண்டாக கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பட்டிக்காட்டுக்கெல்லாம் எதுக்கு யூடியூப் சேனல் அப்படிங்கிற அளவுக்கு அவங்கள பேசி அப்படி ஒரு இதாக வெறுப்பேற்றிட்டாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தடைகளெல்லாம் தாண்டி தாங்க அவங்க முன்னேறி வந்திருக்காங்க. சும்மா வரலங்க. அதுக்கு பின்னாடி இருக்க வலி வேதனை என்னன்னு தெரியுமா? அதை வந்து உணர்வு பூர்வமாக நம்ம வந்து அதை நம்ம அனுபவிச்சாதாங்க அதை சொல்ல முடியும். அந்த வலி வேதனைகளெல்லாம். ஏ அப்பா அவளுக்கு என்ன யூடியூப்பில் நிறைய சம்பாதிரிக்கா, அவள் என்னன்னாலும் வாங்கலாம், என்னன்னாலும் செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து நினைப்போம். அது அப்படி இல்லைங்க. அந்த ஒரு வீடியோவை எடுத்து அதை மேக் பண்ணி அதுக்கு சரியாக தம்ப்லைன் வச்சு அப்புறம் ஹெட்டிங் கொடுத்து டேக்கு டெஸ்கிரிப்ஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் பண்ணி அடுத்து நம்ம அதை அப்லோட் போட்டு அதை நம்ம ரிலீஸ் பண்ணி வியூவர்ஸ் எல்லாம் அதை பார்த்து நம்மளுக்கு பாசிட்டிவான கமெண்ட் வர தட்டியுமே என்ன செய்யும், நம்மளுக்கு உசுறு எப்படி சொல்லுவோம், கையில் பிடிச்சிக்கிட்டு இருப்போம். ஐயோ நம்ம போட்ட வீடியோ எப்படி இருக்குமோ, நம்ம போட்ட கண்டென்ட் மக்களுக்கு பிடிக்குமா, இந்த மாதிரி தான் நம்மளாம் என்ன செஞ்சுருப்போம், யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்தால் ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கிடுவோம். அதே இது நம்மளுக்கு நெகட்டிவாக வந்ததுன்னு வச்சுக்கிடுங்களேன், என்னடா வாழ்க்கை இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கும். ஆனால் யூடியூப்புக்கு நீங்கள் ஒரு டைம் வந்துட்டீங்க அப்படின்னா ஃபாலோயர்ஸ் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை ம கண்டிப்பாக ஏற்றுக்கிடுங்க. நெகட்டிவான வார்த்தைகளை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை வந்து பெருசுப்படுத்தவே கூடாது. அவங்கள வந்து ஒரு பொருட்டாகவே நம்ம எடுத்துக்க கூடாதுங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து கீழே இறக்கிறதுக்கு தான் வழிறாங்களே தவிர நம்மளை மேலே முன்னேறி வழியேற்றி விடுறதுக்கு இல்லைங்க. ஆனால் இது பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து ரொம்பவே பெட்ருங்க. எப்படி சொல்ல, சரி நம்ம இப்போ ஒரு தப்பாக ஒரு விஷயத்த பேசியிருக்கோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, அடுத்த டைம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்டில் நம்மளுக்கு அதை ஒரு இதாக சொல்லும்போது நம்மளுக்கே அடுத்த டைம் தெரியும் நம்ம என்ன தப்பு பண்ணோம், அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம தப்பை வந்து திருத்திக்கிடுவோங்க. ஆனால் நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்க என்ன செய்வாங்க, இவங்கெல்லாம் எப்படி யூடியூப்பில் வளர்ந்து இவங்கெல்லாம் பெரிய இதா, இவங்கெல்லாம் சம்பளம் வாங்கையா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஏன் நம்மளையே எடுத்துக்கிடுவோம். பக்கத்து வீட்டில் என்ன செய்வோம், ஒருத்தங்க நல்லா இருந்துட்டா என்ன செய்வோம், அவள் அப்படி இருக்கா, அவள் கார் வாங்கிட்டா, டிவி வாங்கிட்டா, நம்ம ஒன்றுமே வாங்கலையே அப்படின்னு சொன்னால் திங்க் பண்ணுவோமே தவிர அதை ஒரு நல்ல விஷயமா எடுக்க முடியாது. எல்லாரையும் நான் அப்படி சொல்ல வரலங்க, ஒரு சிலரை அப்படி சொல்லுதேன். சரி இவங்க எப்படி இருக்காங்க, நம்ம நம்மளும் நல்லபடியாக சம்பாதிச்சு அதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இது வராதுங்க. யூடியூப்பில் வீடியோ போடாங்க, சும்மா ஒரு வீடியோவை எடுத்து போட்டால் அவங்களுக்கு காசு வர போகிறது இப்படி தாங்க சொல்லுவாங்க. ஆனால் அது சும்மா வராதுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டால் அந்த வீடியோவை வந்து நம்ம மேக் பண்ணி அதை வந்து வியூஸ் போக வைக்க முன்னாடி நம்ம படுற பாடு நம்மளுக்கு தாங்க தெரியும். அந்த மாதிரி தாங்க வினோத் சங்கீதா அவங்களும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுவும் ரெண்டு வருஷமாக யூடியூப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஃபேமிலியாக சேர்ந்து விலாக் மாதிரி போட்டதுனால தாங்க நல்ல ஒரு ரீச் கிடச்சிருக்கு. இப்போ அவங்கள வந்து எல்லாத்துக்குமே தெரியும். சொல்லப்போனால் அவங்களுக்கு இப்போ நிறைய ப்ரொமோஷன் ஆட்ஸ்லாம் கிடைக்கி அறுபது லட்சத்தில் வீடு கட்டியிருக்காங்கங்க. அறுபது லட்சங்கிறது சும்மா வராதுங்க. அவங்கள நம்பி வீட்டு லோன் கூட கொடுக்கலையா, நீங்கள் வந்து யூடியூபர்ஸ் அதனால் உங்களை நம்பி நாங்கள் வந்து லோன் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சரி என்ன பண்ண, எப்படினாலும் நம்ம ஆசைப்பட்டுட்டோம் வீட்டை கட்டி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நகை, அவங்க கல்யாணத்துக்கு போட்ட நகை எல்லாத்தையுமே அவங்க வந்து விற்றுட்டாங்களாங்க. விற்றுட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தாங்களாம். அப்புறம் கொஞ்சம் பக்கத்துலலாம் கடன் வாங்கி அப்புறம் வந்து வட்டிக்கெல்லாம் வாங்கி தாங்க அந்த வீட்டை வந்து அவங்க கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம எப்படியாவது சம்பாதிச்சு இந்த கடனெல்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஏம் இருக்கிறதுனால தான் அவங்க அந்த வீடை வந்து கட்ட முடிஞ்சுங்க. பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன அப்படின்னு தான் தெரியும், ஆனால் அதில் உள்ள கஷ்டம் எல்லாம் அவங்களுக்கு தாங்க தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம என்ன யாரை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பேசியிருக்கேன், இதில் ஏதாவது திருத்தம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீ என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி.